குழந்தையே கேள். சாயி சரணடைந்தவர்களை, சாயியிடம் சரணடைந்த உங்களை நான் கைவிட மாட்டேன். நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித்தருவேன். சாயியின் குழந்தையே, யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்பட்டுகிறேனே என எரிச்சலோ கவலையோ படாதே குழந்தாய். அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. உனக்கு பல ஏமாற்றங்கள், பல வேதனைகள். உனது பாதையோ முட்கள் நிறைந்ததாக காணப்படுகின்றது. அதை பூக்கள் நிறைந்ததாக மாற்றுவதே எனது எண்ணம். பூக்கள் நிறைந்த பாதையாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றென்றும் நான் வழித்துணையாக இருப்பேன். இதை முழுமையாக நான் சொல்வதை செய். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்கிறாய், நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோடு கவலையோடு யோ படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் சேர்ந்து போகாதே. எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் நீ சோர்ந்து போகாதே. நான் தான் உன்னுடன் இருக்கிறேனே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ உன்னுடன் சாயிராம் இருக்கிறான் என்று நினைத்துக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். உனது வீடும் உனது மனதையும் தூய்மையாக வைத்திருந்து சாயி என்று அழைக்கும் இல்லத்துக்கு நான் வருவேன். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நாம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு குழந்தையை.
இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அளித்தருவேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம் என 108 தரமோ 1008 தரமோ எவ்வளவு கூடுதலாக சொல்கிறீர்களோ, இல்லாட்டி கடைசி 11 முறையாவது சொல்லுங்கள். தினமும் சொல்லுங்கள். அதிகாலையிலும் உறங்கும் போதும் சொல்லுங்கள். என்னை கூப்பிடுபவரின் மனதும் தூய்மையாக இருந்தால் நான் வருவேன். உனது அனைத்து பிரச்சனையும் படிப்படியாக இல்லாமல் செய்து உனக்கு நல்லது செய்வேன். உனக்கு வரும் பிரச்சனையை தலைக்கு வந்ததை தலைப்பாகுடன் போக வைப்பேன். உனக்கென்றென்று நான் வழித்துணையாக இருப்பேன். உனக்கு எந்த பிரச்சனையும் வரவிடாமல் நான் காத்திருப்பேன். நீ என்னை தினம் கும்பிடா ஒண்ணும் என்று நான் சொல்லவில்லை. இந்த ஸ்ரீ சாய்ராமை நினைப்பவர்களுக்கு நான் என்றும் துயரம் அதிகமாக வரவிடுவதில்லை. அவர்களை நான் சிப்பம் போல செதுக்குகிறேன். சிப்பம் செதுக்க செதுக்கத்தான் வடிவாக மாறுகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் மேலே உயரவே நான் அவர்களுக்கு இவ்வாறான சோதனைகளை வைக்கின்றேன். அப்பதான் அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் மேலே உயரணும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அதற்காகவே நான் இவ்வாறு செய்கிறேன். இல்லை என்றால் நீங்கள் பறையாமல் இருந்து விடுவீர்கள். செதுக்க செதுக்கத்தான் சிற்பமாகின்றது என்பது போல உங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனையெல்லாம் உங்களுக்கு ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. தோல்வி என்று துவண்டு விடாதே. நான் ஸ்ரீ சாயிராம், ஓம் ஸ்ரீ சாயிராம் என்று 11 முறை இந்த கொமான்ல எழுது, பகிரு, மற்றவர்களும் பயன்பெறுவார்கள். உனக்கு நன்மை நடக்கும். நீ தினமும் இரவும் விடிய காலையிலும் எழுந்து ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று 11 முறை சொல். இன்னும் கூடுதலாக வெகு விரைவில் உனக்கு நடக்கணும்டா, இரவுக்குள் நடக்கணுமா பகலுக்கு நடக்கணும், எப்ப நடக்கணும்னு நினைத்து கொண்டு 1008 தரும் ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று அதுவும் ஏதாவது யோசனையில் பல யோசனையுடன் சொல்லக்கூடாது. ஒரு இடத்தில் அமைதியான இடத்தில் சப்பானி ஒட்டி இருந்து கொள். மூச்சை உள்ளெடுத்து வெளிவிடு, வெளியெடுத்து உள்ளே விடு, விட்டு விட்டு நிமிர்ந்து முள்ளந்தட்டை நிமிர்த்தி வைத்துக் கொண்டு என்னை அலை, நான் வருவேன், உனக்கு உதவுவேன், உனக்கு செல்லும் பாதையை தெளிவுபடுத்துவேன். உனது பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் ஏதோ ஒரு ரூபத்தில் தீர்த்து வைப்பேன், யாரோ ஒரு ரூபத்தில் தீர்த்து வைப்பேன். எல்லாரையும் உன்னாலேயே தீர்த்து கொள்ள நான் வழி உனக்கு நீயே கண்டுபிடிக்க வைப்பேன். அவ்வாறாக சொல்லிவிட்டு சிறிது நேரம் இரு, பின்னர் எழுந்து செல். உனக்கான பாதை உனக்கு தெளிவாக தெரியும். ஓம் ஸ்ரீ சாயிராம், ஓம் ஸ்ரீ சாயிராம்.
ஓம் ஸ்ரீ சாயிராம் என 1008 தரம் அதை விட கூடுதலாக தரமோ சொல்லுபவருக்கு வெகு விரைவில் நடக்கும். 108 தரம் சொன்னால் ஓரளவுக்கு விரைவில் நடக்கும். 11 முறை தினமும் சொல்லி வரும்போது என்னை தினமும் நினைப்பவர்களுக்கு நான் பிரச்சனைகள் வருவதை அவர்களை வாழ்க்கையில் மேலும் முன்னேற்றவே. என் கையை இறுக்கமாக பற்றிக்கொள். என்னை சரணடைந்தவர்களை நான் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. உனது பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீரும். கவலைப்படாத, உனக்கான வழியை நான் காட்டுவேன். உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உனது பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன்.